தாலியை காணோம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம அன்பு வந்து கேட்கும்போது, ஆமாண்ணே இவளாக வேணும்னே தாலியை வந்து தொலைச்சிட்டேன்னு சொல்லி இருப்பா, இவ வேணும்னே கழட்டி வச்சுட்டு இருப்பா, ஆரம்பத்துலேருந்தே அது ஒரு சும்மாதான் சும்மாதான் அப்படின்னு சொல்லி வெறுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருந்தா, இது அன்னைக்கு செஞ்சே காமிச்சிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க நீ? அன்னைக்கு நான் கழட்ட போனப்போ கூட என் அப்பா சொன்னார் அன்புடைய உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நான் அதை கழுத்தில் போட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஆனந்தி. ஓ, அப்போ உங்கள் அப்பா சொன்னதுனால தான் நீ வந்து அந்த தாலியை கழுத்தில் போட்டுட்ருக்க, அப்போ அன்பண்ணனுக்காக இல்லைல்ல, அப்போ நீ எதுக்காக அந்த தாலியை வந்து இப்போ இன்னமும் போட்டுட்ருப்ப, நீ கழட்டி வீசாட்டி இருக்கக்கூடிய ஆளு தான் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம அன்புடைய கோவத்தை. யாரும் எதுவும் பண்ணாதீங்க, யாரும் தேடவும் தேடாதீங்க, அதை விருப்பப்பட்டவங்க வேணும்னா அதை தேடி எடுத்துக்கட்டும், நீங்கள் உங்கள் வேலையை போயிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்ம அன்பு கோவமாக இருக்காரு. ஆனால் நம்ம ஆனந்தி ஆஃபீஸில் அவங்க வேலை செய்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே அந்த தாலி கிடைக்கல. நம்ம அவங்க அக்கா கோகிலாவுக்கும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க, அவங்களும் தேடி பார்க்குறாங்க ரெஜினா ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆனால் அவங்களோட கைக்கும் அந்த தாலி கிடைக்கவே இல்லை. தாலி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்தோடு தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஆனந்தி. அது நீ என்ன சந்தோஷப்பட்டா கல்யாணம் பண்ணிக்கிட்ட, விருப்பப்பட்டது இருந்தா என்ன இல்லாட்டா என்ன அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறவ தானே நீ அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் எரியிற எண்ணெயில் எண்ணெய் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுன மாதிரி இந்த கருணாகரன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ தான் நம்ம அன்பு ஆனந்தியை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, நீ அதை தேடவும் தேவையில்லை, அது கிடைக்கவும் தேவையில்லை, எப்போ நீ அதை வேண்டான்னு தூக்கி போட்டியோ அப்போவே என் காதல் செத்து போச்சு, என் காதல் உயிரோடு உன் மனசில் ஒரு ஓரமாக இருக்கும்னு நான் நினச்சேன், ஆனால் இன்னைக்கு அது நீ இல்லை, அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லி நீ நிரூபித்து காமிச்சிட்ட, இதுவே எனக்கு போதும், தயவு செய்து விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோவமான நம்ம அன்பு.